சுவாமி முருகா தத்த பார்க்கக்கூடாது, கிழக்க பார்க்குறேன் நான்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம் என்று சொன்னால், ஆலடிப்புலம் கந்தசுவாமி ஆலயத்தின் தீர்த்தக்கேணியை சுற்றி மரங்கள் நாட்ட போகிறோம். அதாவது மரங்கள் என்று பார்த்தா கமுகு, கொய்யா, மாதுளை போன்ற மரங்கள் நாட்ட போகிறோம். இந்த மரங்களை எங்களுக்கு வந்து நண்பர் ஒருவர் வாங்கி தந்தார், ஏதாவது ஒரு பொது இடங்களில் நாட்ட சொல்லி. அதற்கேற்றவாறு நாங்கள் வந்து ஆலடிப்புலம் கந்தசாமி ஆலயத்தின் தீர்த்தக்கேணியை சுற்றி இந்த மரங்களை நாட்ட போகிறோம். தொடர்ச்சியாக பாருங்கோ, நாங்கள் இந்த மரங்களை நாட்டுற விதத்தை எவ்வாறு எங்கள் நண்பர்களோடு சேர்ந்து இந்த மரங்களை நாட்டுறோம் என்பதை.
அவர் யூடியூப்ல போடுறது.
நன்றி.
கிழக்க கயிறு
இந்த இவர்தான் எங்கட கிங் கிங். இந்த இந்த
ஐயா அவருக்கு நாலு வச்சா தெரியும்.
ஆளை பாருங்க, நடைய நடைக்கு தான் காசு.
நானும் அந்த அளவு
ஆஹா,
அதால இப்ப இல்ல இந்த
எங்களுக்கு சாமி போகிறதுக்கு
எங்களை வேலை ஆள் பாரு, இவர் ஆள்.
அங்கே அங்கேயும் பார்ப்போம்.
இங்கதான் டீச்சரை கொடுக்கும்.
அம்மாவை பறிச்சு போட்டு விட்டுருவேன்டா கோக்கணத்து கேணி.
ஓ, இந்த வார்
இதை ஏன்னா இப்ப யூடியூப்ல விட போறோம் ஐயா.
இப்ப எங்களோட வேலையாட்கள் எப்படி வேலை செய்கிறாருண்டு.
ஒரு கிலோ மண்ணு.
ஆஹா,
இந்த கோபி இத புடிடா போனா.
ஹைட்டை பிடிக்கிறா அப்படி மூளைக்கு மூளை வச்சுட்டு ஹைட்டை பிடிச்சிருந்தா நேரம்
இங்க பாருங்க எப்படி எப்படி அளவெடுக்கிறாங்கண்டு
அந்த மூளைக்கு பார்த்து
எங்களோட தலைவர். இவர் தான் எங்களோட பொஸ், டிக்டாக் செலிபிரிட்டி.
ஏன் ஐயா
சாமி அதால விரோணம் இல்லைடா, இருமையா
அது அதில் வெறும் அது அகட்டி விட சாமி கடையில
இருமையா இருமையா.
மண்டாத்தை சுத்தி வர
வர வேலையா எங்கட வேலையா
அதால வந்து இப்படி போகும் இல்லை வேண்டி இந்த முறை செய்த பாக்கே இல்லை நீ.
இந்த முறை இதான் வந்தது ஐயா.
இது என்ன வார்த்தை நீ, என்ன வார்த்தை நீ?
சொல்லு, படவோட கிடாய் வேண்ட சொல்லு.
அடுத்த முறை மாத்து ஒண்ணு பார்த்துனாங்க. அதான்
அது அது ஐ வரலாம் ஐ கம்மு தான், சின்ன வீடு தான், நூத்தி படுத்து
அந்த வேலையா.
அந்த கயிறை கட்டுண்டா
இதான் எங்களோட ஆலயத்தின் கேணி. கேணியை சுற்றி மரம் நாட்டப்பட உள்ளது.
இந்த இதுல அந்த
இவர் எங்களோட வாகனத்திலிருந்து எல்லாம் தூக்கி தூக்கி கொடுத்து கொண்டிருக்கிறார்.
உங்களை பார்த்து ஒரே நேரம்
எங்களோட கேணி இந்த போஸ்ட் கொடுத்தபடி உள்ளார் எங்களோட வேலையா.
அதற்கு இடைவெளி வித்தியாசம்.
இவர் எங்களோட கோயில்
ஆனா அப்புறம் இந்த தடி டபுளுக்கு மாறா வித்தியாசப்படாது.
வழிபாட்டு பூசகர்.
அதான் இப்ப இடைவெளி வேற மூளையால
ஏன் இது ஆடா இத இந்த நேருக்கு எடுத்துட்டு உங்கால பாப்பம்
எங்களை அம்பாவிடம் பூஜை செய்வோம்.
திரும்பாத.
இவர போஸ் போஸ் டிக்டாக் செலிபிரிட்டி மற்றும் யூடியூப் செலிபிரிட்டி.
பி பீச்சு கொடு.
டச்சு கூட இல்ல, இது ஒண்ணா கொடுக்குறது.
தண்ணி உண்டாடா?
சரி, தண்ணி அள்ளி கொண்டா ரெண்டு வாளிக்கு.
எடுத்த உடை அப்படி நீங்க பிடிங்க.
இன்றைக்கு வளர்முறையடா, நாளைக்கு தான் வருவான். சுவாமிக்கு முருகா தெற்க பார்க்கக்கூடாது, கிழக்க பார்க்குறேன் நானே. இப்ப நீ முருகன் காணுமாடா ஆழம்?
ஓமையா ஓமையா ஓ இது
ஆ கொஞ்சம் தோண்டி விடு,
பயப்படா பயப்படா.
காணுமையா காணுமையா.
எனக்கு தெரியாது.
இல்ல ஆ தான்.
பூமாதேவி ஓமண்டா சரி, பூமாதேவி எல்லாம் இருக்கலாம்.
ஏன் கண்டு கீழே போயிரும் ஐயா.
எதுக்கு மண் பறிக்கத்தானடா?
ஓ அதான் நான் மென்னும் தாளும்.
பூமாதேவி ஓமண்டா சரி ஐயா, எல்லாம் வரும்.
நீ சிங்களம்
அடப்பு சின்ன மண்ணுடைய விளையாடு நான் பிள்ளை எடுக்கப்பா பெருசா.
எங்க மஞ்சமாம்பட்டி இன்னொன்று விளக்கல்ல. சரிக்கும் கொண்டு அவன் நேரம் இல்லடா. போ போ முருகோட போ.
நான் அடப்பு ஆக பெருசா இப்ப எடுக்க வேணாம். இந்த கணக்கு கணக்க
பாத்தியாக்கு பாத்தியாக்கு பாத்து கையால பாத்தியாக்குடா.
இல்லையா கொஞ்சம் படைய சாரி பட்டு
போடுவான்.
எடுத்துக்கொண்டு
இதுக்குள்ள எத்தனை கண்டு வைக்க போறான்னு பார்த்துட்டா கிட்ட அளவு கைட்ட மடிக்க மடிக்க. இதுக்குள்ள எத்தனை கண்டு வைக்க போற?
முடிக்கல அப்படி துணி முடிக்கல அப்படிடா முடிக்கல அப்படியே
ரெண்டு வைப்பாங்க இல்ல?
மூளைக்கு என்ன வருவான்?
கைட்ட முடிய அடே கைட்ட முடிஞ்சிட்டு முடிஞ்ச கண்ணுக்கு பிடிக்க
முடிச்சு கண்டு காணா வந்தாலும் இங்க நாலு நாள் வைக்க வைக்க சரியா இருக்காங்க.
மூளை மூளை வச்சுட்டு என்னடா மூளை மூளை வச்சுட்டு வந்து பார்ப்போம்.
வா இங்க வா வா இருக்கா வா. ஆ மிச்சம் மிச்சமா காணும் காணும்.
காணுங்க.
அங்க சைடு விடுங்க. இப்ப
போய் கண்டு ஊத்து அடே.
பாரு
பாய் தண்ணியை குத்தி ஊத்தான படியா பாத்தியை சுத்தி ஊத்த ஆறுல
அவன் அங்க இங்க எனக்கு
கண்டு இரண்டு
இந்த பாருங்க, தண்ணி தண்ணி விட்டாச்சு, தண்ணி விட்டாச்சு கண்டுகளுக்கு நட்டு.
அறுவணி சேப்புக்கு வர அது பரவாயில்லையா? அது நல்ல காது காது பிடி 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 பிடி.
அந்த அந்த இவதான் எங்க செலிபிரிட்டி யூடிவி
பரவாயில்ல பரவாயில்ல. நல்ல மழை பெஞ்சு என்ன வந்துடும் இல்லாட்டி கஷ்டம்.
மாதிரி காலம் கொஞ்சம் எது இது சொம்பாட்டு பண்ணாங்களா? அது வேறு ஊழிச்சிருந்தாலும்
உலக கண்டு முடிக்குது.
அதான் ஆறு வச்சாலும் தெரியும். அதான் நான் திருப்பிலாம் நிற்க மாட்டேன். அதான் ஒரு பெரிய
இப்படி ஒரு கைத்துக்கு முடிச்சு அந்த ஓடு பெரிய உடைய மாதிரி பட்டு அதே அளவு தான் அங்காலயம் பெறும் நினைக்கிறேன்.
சரியா?
ஓ இது நான் வச்சிருக்கேன். ரெண்டே முடிச்சு போட்டு விடாது. இது நாளா மடிச்சு போட்டு எடுக்கலாம்.
ஆ சரி ம் கொத்து செஞ்சாலும் அது இந்த அளவை பேர்
கைட்டு முடிச்சுக்கு வைக்க.
பாய் நான் பிடிக்கணுமே.
இல்ல இல்ல விடு சரியா.
அது முடிச்சுட்டு போட்டு வீடு வந்து வெட்டி போய்
இல்ல இதுக்கு நான் வாங்க பிடிச்சி மற்ற கையில போட்டு
ரெண்டியாச்சு லைன்ல
கை எப்படி
காது அப்படி
பாருங்கோ. இது ரெண்டும் வேற ஒரு ஆள் கிண்டினது, அது
இங்க இந்த இந்த கண்டு வச்சுட்டு
இதை வச்சுதான் நேர் வரும்.
வேற ஒரு ஆள் கிண்டினது.
வை வை நான் அதுக்கு போ போய் எல்லாம் அதை வைங்க.
கிண்டோமே கையால கிண்ட வேற தாலி தாட்டி ஓட்டி
விட்டே பிடி.
கட்டி கொண்டு வந்தீங்க.
இல்ல அதான் தள்ளாட வச்சு போடுவோம்.
கறி எடுப்போம், கறி எடுப்போம், அப்படியே
கட்டவா உள்ள உலக
கறி எடுப்போம். அவன்
வையா
வை வை வை
அவன் சிங்களான பொடி
ஆ ஐயா யார் வச்சாலும் கொண்டு கண்டு வளங்க
இல்லையடா இல்லையடா, நீங்கள் ஒன்று வைக்கணும்டா.
வைக்கணும் நீங்க அந்த வை வைடா வைடா இந்த
எல்லாம் எல்லாம் பிடிக்கிறது.
எல்லாம் பொடியெல்லாம் நீங்கள் வச்சுட்டு நீங்கள் வச்சுட்டு கொடுத்தா மிச்சம் அவங்களை வைக்கட்டும்.
நீ வைக்கிற வைரா அப்புறம் வைப்பான் தானே வைப்புறா.
இல்ல ஐயா ரெண்டா கண்டா தான் வைக்கும்.
பாய்
பாய் கட்டா பாத்தீங்க, எங்களுக்கு இப்படி சொல்றேன் இல்லைன்ட்டே சொல்றாங்க.
இனிப்பே நாங்க நீ
மூண்டாவது நீ மூண்டாவது ரெண்டு லட்சம்
சரியா?
இது மண்ணை போடு மண்ணை போடு
ம் சரி சரி சரி.
ஒரு அளவு அது
கறி எடுங்க, கறி எடுங்க. கண்டை நேராக உள்ள சரியாமல்
மண்ணை ரச்சு
மழை ஒன்று தூக்கி ஒன்று ஒன்று வைங்க, ஒன்று ஒன்று வைங்க.
இன்றைக்கு இந்த போன் தான் இருக்க போகும்.
ஐயா என்ன ஐயா போயிட்டு போட முடியாது நீங்க ஐயா.
நீ என்னத்துக்கு வந்த? நீ வேலைக்கே இல்லை.
ஐயா மண்ணா
தொண்டை ஜெய்
சாய் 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 எடுத்து
ரெண்டு கண்டு ரெண்டு கண்டு நட்டாச்சு.
முடிச்ச சாப்பிடவா?
அது வா இந்த இந்த சென்டரும் பார்க்கணும்
அதான்
கட்டப்பா பண்ணி கிடம் கொண்டு போடுறா மண் போடுறா
உங்களோட சென்டர் இந்த இடம் வழி வா, இந்த கண்டம் இந்த இடம்.
யார் அப்படி கண்டவன் கட்டப்பா
கண்டுக்கு மண் போடுறோம்.
அதெல்லாம் கொஞ்சம் மண் போடணும்டா, போட்டுட்டு வைக்க சொல்றேன். நீ சாரி விட்டா தெரியுமா ஒரு கிடக்குண்டு, அதான் சாரி இல்லை மண்ணை போட்டுட்டு வைக்க.
சும்மா
நானும் பேசாரு முதவி
அந்த பாய் கொஞ்சம் கீழே சாரி விடு, கொஞ்சம் மண்ணே போட்டு.
இது புல்லு வளர விடக்கூடாது. என்ன புல்லு வளர விடாம உழுது விட்டுருவோமா?
கட்டப்பா கட்டப்பா கண்மட்டு வெட்டி அது சென்டர்ல வெட்டினாங்க.
கட்டப்பா நோமலா கொத்து நான் மண்ணை தாத்தல்
விட்ட வேண்டாம், இது விடம்பாது.
அது கொஞ்சம் மண்ணை போட்டு வை, அப்பனா வேறு போ இல்லாவா போ.
தம்பி மண்ணை தள்ளு, மண்ணை தள்ளு.
நம்ம இது கொண்டு வையன் என்ன பார்க்க
ஓ எங்க எங்க வைக்கிறானு வேற வளைஞ்சு நிக்கிற வேற போயிட்டு பேந்த வைக்கிறேன்.
நேரம் என்ன போய் இரண்டு
நேரா பார்த்தா வைக்கணும் கட்டப்பா.
இந்த வைக்கிற விடுங்க.
சரியா?
மண் போட்டு
அவன் ஐயரா
கண்டு நட்டு முடிஞ்சுது பாருங்க. லைனாக நட்டுருக்கு. நட்டு தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சு. இப்போ அடுத்த லைன் லைன் எடுத்தால ரெண்டு வேலை செய்கிறார். அடுத்த லைன் அவர் வேலை செஞ்சு நினைக்கிறார்.
நல்லா கண்டா கொண்டா சாய்.
கண்டு வைக்க நூலை பிடிச்சி கொண்டு வைங்க.
ஏங்க
பிடிச்சி கொண்டு வச்சாதான் அந்த ஒரு நடுச்சென்டர் லைன்.
இப்படி இப்படி. இந்த அப்படி
ம் என்ன எப்படி எடுங்க.
என்ன எடுக்கிறது?
ஓ.
வெக்கைகளோட எடுக்கணும்.